ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ ஜி எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களில் நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயம். கிரீன்ஸ்பரோவில் மாசா செய்து கொண்டிருந்த புதிய சாரட்டு வண்டி தயாராகிவிட்டதென்ற செய்தி கேட்டதும் மாசாவும் ஜார்ஜும் உடனே புறப்பட்டுச் சென்றார்கள். புதிய வண்டியை பார்த்ததுமே ஜார்ஜ் மகிழ்ச்சியால் துள்ளினான். அதன் அழகும் வேலைப்பாடும் அவனை வியப்பில் ஆழ்த்திவிட்டன. புதிய வண்டியை ஓட்டிக்கொண்டு சந்தோஷமாக திரும்பியதும் வண்டியிலிருந்து இறங்குவதற்கு முன்பே மிஸ்கோ மாமா இறந்து விட்டார் என்ற துக்ககரமான செய்தி ஜார்ஜுக்கு தெரிந்துவிட்டது. அவன் அப்படியே நிலை குலைந்து விட்டான். மிஸ்கோவின் நல்லடக்கமும் நடந்தேறிவிட்டது. ஜார்ஜ் சாரட்டு வண்டியிலிருந்து கோழி பண்ணையை நோக்கி குதித்தோடினான். கோழிப்பண்ணை வெறிச்சோடி கிடந்தது. பதினைந்து வருட காலம் அவருடன் சேர்ந்து தான் பெற்ற அனுபவங்களை அவன் நினைவுபடுத்தி கொண்டான். மிஸ்கோ மாமா நாற்பது ஆண்டு காலம் இந்த பகுதியின் மண்ணை மிதித்திருக்கிறார். அவர் ஜார்ஜுக்கு தந்தையும் அண்ணனும் நண்பனுமாக விளங்கினார். ஆனால் அப்படிப்பட்டவரை தான் கடைசியாக பார்க்க முடியவில்லையே என்று அவன் மிகவும் வருந்தினான். ஜார்ஜின் மனதிலே ஒரே நேரத்தில் எத்தனையோ கேள்விகள் வெடித்தன. மிஸ்கோ மாமா இங்கே வருவதற்கு முன் எங்கே இருந்தார்? அவருக்கு மனைவியும் பிள்ளைகளும் இருந்தார்களா? அவருக்கு குடும்பம் இருந்ததா? அவருடன் நெருங்கி பழகிய தனக்கே ஒன்றும் தெரியாமல் போய்விட்டது. தேவனே, என் பிரியமான மிஸ்கோவை எங்கே கொண்டு சென்று விட்டாய்? மறுநாள் பகலும் இரவும் கூட ஜார்ஜ் அங்கேயே கவலையுடன் கழித்தான். சனிக்கிழமை மாசா அங்கே வந்தான். துரையின் முகமும் வாடியிருந்தது. மிஸ்கோவின் குடிசையை எரித்துவிடச் சொன்னான். சில நிமிடங்களில் அது தீக்கிரையாகிவிட்டது. நாற்பது ஆண்டு காலம் மிஸ்கோவின் இருப்பிடமாக இருந்த அது தீப்பிடித்து எரிவதை மாசாவும் ஜார்ஜும் மௌனமாக பார்த்தனர். நியூ ஆர்லின்ஸ் பிரயாணம் பற்றி ஒன்றும் தோணலே. இந்த கோழிகளுக்கு தீனியும் தண்ணியும் வைக்கிற ஆள் இல்லாமல் நாம் போக முடியாது. யாரையாவது புதுசாக நியமித்தாலும் அவனுக்கு முதலிலிருந்து சொல்லித்தரணும். உன்னை இங்கே வச்சுட்டு நான் போகலாம்னா டசன் சேவல்களை சமாளிக்கிறது ஆகாத காரியம். வெற்றி பெறணுங்கிற நோக்கம் இல்லாமல் பந்தயத்துக்கு போய் பயனில்லை. மாசா தனக்கு தானே சொல்லிக்கொள்வதைப் போல ஜார்ஜிடம் கூறினான். ஜார்ஜுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. இத்தனை மாதங்களாக சேவலுக்கு பல் அளித்த பயிற்சி, செய்த பணச்செலவு, தெற்கத்திய கோழிப்பந்தய துறைகளுடன் போட்டியிட வேண்டுமென்கிற மாசாவின் விருப்பம் எல்லாமே தரைமட்டம் ஆயிற்று. ஜார்ஜ் வருத்தத்துடன் எஸ் சார் என்றான்.
தான் இங்கே வருவதற்கு முன் மிஸ்கோ மாமா ஒருவரே இந்த பண்ணையை எவ்வாறு சமாளித்து கொண்டிருந்தார் என்று ஜார்ஜ் வியந்தான். உதவியாளர்கள் இல்லாமல் தான் ஒருவனால் கோழி பண்ணையை கவனிக்க இயலாது. மிஸ்கோ மாமா தனக்கு பயிற்சி அளித்தது போல தான் தன் மூத்த மகன் வர்ஜிலை பழக்கினால், ஆனால் அதற்கு அம்மாவையும் மெட்டில்டாவையும் சம்மதிக்க செய்வது சுலபமல்ல. மெட்டில்டாவை எப்படியோ சரி செய்து சம்மதிக்க செய்து வர்ஜிலை கோழிப்பண்ணையில் வைத்து கொண்டான். ஆனால் ஒரு வாரத்திற்குள்ளாவே அவன் இந்த வேலைக்கு லாயக்கில்லை என்பதை தெரிந்து கொண்டு விட்டான். கோழிகளுக்கு தீனியும் தண்ணீரும் வைக்க மட்டும் அவன் பயன்பட்டான். உள்ளூர் கோழி பந்தயங்களுக்கு ஜார்ஜ் செய்து சென்று கொண்டே இருந்தான். சில்லறை பந்தயங்களில் அவனுக்கு நல்ல வருமானம் கிடைத்து கொண்டிருந்தது. இந்த நேரத்திலேயே அவனுக்கு ஐந்தாம் மகன் பிறந்தான். மெடில்டா அந்த குழந்தைக்கு ஜேம்ஸ் என்று பெயர் சூட்டினாள். டாம் என்ற பெயரை தவிர வேறெந்த பெயர் விஷயத்திலும் கணவன் மனைவியிடையே சச்சரவு ஏற்பட்டது கிடையாது. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழில் அவர்களுக்கு ஆறாவது மகன் பிறந்தான். அவன் பெயர் லெவிஸ். ஐந்து ஆண் குழந்தைகளுக்கு பிறகும் கூட பெண் மகவு பிறக்காததற்கு கிஜி ஏமாற்றமடைந்தாள். மருமக வயதிலே ஒரு பெண் குழந்தை பிறந்தா நல்லா இருக்கும்டா என்று மகனிடம் முணுமுணுத்தாள் அவள். அம்மா, உன் விருப்பத்தை நிறைவேற்ற உடனே வேலையை ஆரம்பிக்கட்டுமா என்று கேட்டான் சிரித்து கொண்டே ஜார்ஜ். நீ முதல்ல வெளியே போறியா இல்லையா என்று செயற்கை கோபம் காட்டினாள் மெடில்டா. ஜார்ஜ் சிரித்து கொண்டே வெளியே ஓடினான். சில மாதங்களிலேயே அவன் தன் பேச்சை நிறைவேற்றி காட்டினான். மெடில்டா மீண்டும் கருவுற்றாள். இப்போதெல்லாம் ஜார்ஜ் வீட்டிலேயே இருக்கான் போல் இருக்கு என்று நையாண்டி செய்தாள் சகோதரி சாரா. மெட்டில்டாவுக்கு பிரசவம் நெருங்கிவிட்டது. அவள் உள்ளே வேதனையால் கத்திக்கொண்டிருந்தாள். வெளியே ஜார்ஜ் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தான். உள்ளே சகோதரி சாரா சத்தம் போட்டு கொண்டிருந்தாள். மெடில்டாவின் முனகல்களுக்கிடையே கிஜியின் thanks God thanks God என்னும் குரல் கேட்டது. பெண் குழந்தை பிறந்துள்ளது என்பதை உடனே புரிந்து கொண்டான் ஜார்ஜ். குழந்தைக்கு முன்னதாக பெயர் முடிவாகிவிட்டது, கிஜி. குட்டி கிஜி பிறந்து இரண்டு மாதங்களான பிறகு ஒரு நள்ளிரவில் குழந்தைகளுக்கெல்லாம் உறங்கிவிட்ட பிறகு மெடில்டா, நாம் இதுவரைக்கும் எவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருக்கோம் என்று கேட்டான் ஜார்ஜ். மெடில்டா அவனை வியப்புடன் பார்த்தாள். ஒரு நூறு டாலருக்கு அதிகமாகவே இருக்கலாம் என்றான். அவ்வளவுதானா? அவ்வளவுதான். வீண் செலவு செய்யாதேன்னு நான் சொல்லிக்கிட்டே வரேன் இல்லையா? சரி சரி என்றான் குற்றவாளி போல் ஜார்ஜ். மெடில்டா ஏதோ முணுமுணுத்து கொண்டிருந்தாள். ஜார்ஜ் மௌனோ மௌனியாகிவிட்டான். அவர்கள் இருவரும் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பன்னிரண்டு வருடங்களில் மெட்டில்டா ஜார்ஜை அந்த உருவத்தில் பார்த்ததில்லை. மெட்டில்டா, சில காலமாக ஒரு யோசனை என்னை பலமாக அரிச்சிக்கிட்டு இருக்கு. வருங்காலத்திலாவது நாம் கொஞ்சம் அதிகமாக பணம் சேமிச்சா இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறலாம். மெடில்டா திகைத்தாள்.
இதா, என்னை அப்படி பைத்தியக்காரி பார்ப்பது போல் பார்க்காம காகிதமும் பென்சிலும் கொண்டா என்றான் ஜார்ஜ் சீறினான். மெட்டில்டா வியப்பிலிருந்து விடுபடாமலேயே காகிதமும் பென்சிலும் கொண்டு வந்தாள். மாசா நம்மை விட்டுவிட எவ்வளவு கேட்பார்? உன்னுடன் ஆரம்பிக்கலாம். வயல் வேலை தெரிஞ்சவங்களுக்கு ஆயிரம் டாலர் விலை இருக்கு. பொம்பளைன்னு இருநூறு குறைச்சிக்கிட்டாலும் எண்ணூறு டாலர் ஆகுது. அதை காகிதத்தில் போட்டுக்கோ என்று சொல்லி ஜார்ஜ் எழுந்து வந்து அந்த எண்ணை பார்த்தான். எட்டு பிள்ளைகளுக்கு ஒவ்வொருத்தருக்கு முந்நூறு வீதம். எட்டு பேர் இல்லை, ஏழு பேர் ஏழு பேர் என்று மெட்டில்டா திருத்தினாள். இப்போ உன்னோட வயத்தில் வளர்ற குழந்தையோடு சேர்த்து. மெட்டில்டா வெட்கினாள். எட்டு மூணு இருபத்தி நாலு என்றாள் மெதுவாக. பிள்ளைகளுக்கு மட்டுமே அவ்வளவு பணமா என்று பொறுமையற்று கேட்டான் ஜார்ஜ். ஆமாம், எனக்கும் பிள்ளைகளும் சேர்த்து மூவாயிரத்து இருநூறு. அம்மாடியோ, அப்பவே ஆயிட்டுதா உன் சங்கதி சொல்லு. ஒரு தடவை ஜூயர் துரை எனக்காக மாசாவிடம் வந்தார். என்னை நாலாயிரம் டாலருக்கு வாங்கிக்கிறேன்னார். அப்பாடியோ, மெடில்டா மூர்ச்சையடையாத குரல்தான். உன்னோட ஆம்படையான் எவ்வளவு மதிப்புள்ளவனு உனக்கு தெரியாதடி என்று தமாஷாக கூறி மறு வினாடியே கம்பீரமாகிவிட்டு, தச்சு வேலையும் கருமான் வேலையும் தெரிஞ்சவங்க ரெண்டு மூணு ஆயிரம் விலை போய்கிட்டு இருக்காங்க, என் எதிரே மூவாயிரம் போடு என்றான் ஜார்ஜ். இதுவரை ஆயிரத்து ஆறாயிரத்து இருநூறு ஆச்சு. கிஜ்ஜி அத்தைக்கு என்று கேட்டாள் மெடில்டா. அம்மாவுக்கு ஐம்பது வயசாச்சு, அறுநூறு போடு. மெட்டில்டா அறுநூறு எண்ணையும் போட்டு கூட்டி பார்த்தாள். ஆறாயிரத்து எண்ணூறு ஆயிற்று. அவள் முகத்திலே ஒருவித அதிருப்தி காணப்பட்டது. மெட்டில்டா, உன் மனசில் இருப்பது எனக்கு தெரியும். மல்லிஜி, சகோதரி சாரா, பாம்பே மாமா இவங்களை பற்றி ஒன்றுமே சொல்லலைன்னு பார்க்கிறேன். மெட்டில்டா ஜார்ஜை நன்றியுடன் நோக்கினாள். கோழி பந்தயங்களில் நான் அதிகமாகவே சம்பாதித்த முடிகின்ற நம்பிக்கை இருக்கு. ஆனால் ரொம்ப காலம் பிடிக்கலாம். ஆனாலும் சாதிச்சு தீருவேன் என்றான் உறுதியாக. மெட்டில்டாவுக்கு சிறு குழந்தை போல் மேஜையை சுற்றியும் வட்டமடிக்கும் போ வட்டமடிக்க வேண்டும் போல் இருந்தது. ஜார்ஜை அப்படியே கட்டிப்பிடித்து அவளால் எழ முடியவில்லை. சில வினாடிகள் அவளால் பேசவும் முடியவில்லை. ஜார்ஜ், உனக்கு இந்த எண்ணம் எப்படி வந்தது என கேட்டாள். பட்டினம் போகும்போதெல்லாம் சுதந்திரமாக வாழும் நீகிரோக்களோடு நல்லதும் கெட்டதும் பேசுகிறேன். வடக்கிலே நம்ம கருப்பர்கள் நல்லபடியாக வாழறாங்கன்னு அவங்க சொன்னாங்க. அங்கேயும் கோழி பந்தயங்க நிறைய நடக்குதாம். நியூயார்க் நகரத்திலே Billy Roger, uncle Peter, Nicket Johnson இன்னும் எத்தனையோ பெரிய ஆளுங்க இருப்பாங்களாம். என் மனசிலே இருப்பதை சொல்லட்டுமா? உன்னை போலவே நம்ம பிள்ளைங்களும் படிக்கணும், எழுதணும்னு ஆசையாக இருக்குது என்றான் ஜார்ஜ். ஓ லார்ட், அவங்க என்னை விட நல்லா கல்வி கற்கணும் என்றாள் மகிழ்ச்சியுடன் மெட்டில்டா. அவள் விழிகள் மகிழ்ச்சியுடன் மின்னின.
நில்லு நில்லு, அத்துடனே எல்லாமே ஆயிடலே. தட்டுமுட்டு சாமானோடு உனக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணும். அக்கம் பக்கத்து பொம்பளைங்களை அழைச்சி அவங்களுக்கு டீ தரணும். அவங்களோட நீ பூக்களை பற்றி பின்னல்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தா. மெட்டில்டா சந்தோஷம் மிகுதியால் விழுந்து விழுந்து சிரித்தாள். இன்று போல் அவள் முன்னெப்போதுமே ஜார்ஜை இவ்வளவு விரும்பியதில்லை. அவள் உள்ளம் பௌர்ணமி கடல் போல் துள்ளி குதித்தது. ஜார்ஜ், நாம் கல்யாணம் செய்துக்கலாம்னு முடிவு செய்த ராத்திரி நான் என்ன சொன்னேன் நினைவிருக்கா? அன்னைக்கு நான் பைபிளை திறந்து என்ன படித்தேன்? நீ போகும் இடத்திற்கே நானும் வருவேன். உன் உறவினர்களே என் உறவினர்கள். ஞாபகம் இருக்கா? இருக்கு. அந்த இது இப்போது போல எப்போதுமே தெரியலை. ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.